சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.
வணக்கம் and welcome to in-laws Samayal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டிஷ் விலைமீன் குழம்பு. இந்த மீன் வாங்கி வச்சுருக்காங்க. இதை முதல்ல எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறாங்க, பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், விலை மீன் 1 கிலோ மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த மீனை இப்படி எடுத்துக்கிறணும். பெரிய கத்தி அருவாமனை இருந்தால் காலில் வச்சு வெட்டிக்கலாம். நான் வந்து சிசர் கத்திரிக்கோல் வச்சு தான் வெட்ட போகிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த முள்ளெல்லாம் இப்படி கட் பண்ணிடணும். பாருங்கள், ஈஸியாக கட் பண்ணிடலாம். மார்க்கெட்டில் இன்றைக்கி கூட்டம், மீன் வெட்ட முடியலை. அதனால நான் வீட்டிலே கொண்டாந்து நானே க்ளீன் பண்ணுறேன். இந்த மாதிரி எல்லா சைடும் இந்த ரெக்கையெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு இந்த ஸ்லாம்பெல்லாம் எடுத்துடணும். பாருங்கள், செதிலெல்லாம் ஃபஸ்ட்டு மீனை கொண்டாந்திங்கன்னா தண்ணியில் ஊற வச்சுருங்க. வெட்டி வாங்கிட்டு வந்தாலும் சரி, அப்படியே முழுசாக வாங்கிட்டு வந்தாலும் சரி, தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ஸ்லாம்பெல்லாம் இந்த மாதிரி நல்லா வரும்.
ஆட்டாமல் போ பாப்பா.
சூப்பராக வருது ஸ்லாம்பு. மெயினாக அந்த ஸ்லாம்பு இருக்கக்கூடாது குழம்பு வைக்கும்போது, நல்லா எடுத்துடணும் இதெல்லாம். இப்போ நான் ஸ்லாம்பெல்லாம் நல்லா சுரண்டிட்டேன். இப்போ தண்ணியில் லேசாக கழுவிப்போம் மீனை. பாருங்க, இப்போ ஸ்லாம்பு கிடையாது. இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு கட்டையை வச்சுட்டு வாலை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடணும். இந்த மாதிரி கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு அப்புறமா தலையை இப்படி கட் பண்ணி வச்சுட்டு இந்த உள்ளே உள்ள குடலெல்லாம் எடுத்துருங்க. இதெல்லாம் எடுத்துருங்க. ஆனால் நீங்கள் க்ளீன் பண்ணும்போதும் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ கட் பண்ணிவிட்டு நான் 3 பீஸாக போட போகிறேன்.
அவங்க அருவாளில் க்ளீன் பண்ணுறதுனால ஒரே வெட்டு தான்.
ஈஸியாக இருக்கும். ஆமாம், நம்ம கத்தியை வச்சு க்ளீன் பண்ணுறதுனால கொஞ்சம் மீன் வந்து வீட்டில் பெரும்பாலும் க்ளீன் பண்ணுறதில்ல. இன்றைக்கி கூட்டமாக இருக்கேன்றதுக்காக நானே க்ளீன் பண்ணிடலான்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கிறணும். பாருங்கள், இது அப்புறமா எப்படி கழுவுறதுங்கிறத நான் காட்டுறேன். இப்போ இந்த தலையை க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். ஏற்கனவே 2 மீன் க்ளீன் பண்ணிட்டேன் நான். தலையெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடணும். தலையை எடுத்துகிட்டு இந்த
வாயை வெட்டணுன்றாங்க இப்போல்லாம்.
வாயை வெட்டணும், ஆளை வச்சு வெட்டணுன்றாங்கள்ல, அந்த மாதிரி இப்போ நான் வாயை வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
இது கத்தி வந்து ரொம்ப நல்லா ஷார்ப்பாக இருக்கணும். எங்கள் வீட்டு கத்தி என்னமோ செத்தவனுக்கு மூக்காக இருக்காத கத்தி மாதிரியே இருக்குது. கஷ்டம்தான், ஆனால் சாப்பிடும்போது கஷ்டம் இருக்காது. இப்படி இது உள்ளுக்குள்ளதை இந்த மாதிரி பிச்சை எடுத்துருங்க. இந்த பூ, இந்த மீனோட பூ, இதை தூக்கி போட்டுறணும் நம்ம. இப்போ தலையும் க்ளீன் பண்ணியாச்சு.
மீன் உள்ள பூவெல்லாம் வளர்க்குறாங்க.
பாருங்க, தலையை நம்ம இப்படியே போட்டுக்கலாம். இப்போ அடுத்து ஏற்கனவே நான் 3 மீன் க்ளீன் பண்ணிட்டேன். நான் கழுவும் போது காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அடுத்த மீனையும் இந்த மாதிரி கட் பண்ணி, ஒவ்வொரு மீனையும் இந்த மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணும். இதெல்லாம் வெட்டுறது என்னமோ ஈஸியாக தான் இருக்குது. கிராமத்துகளில் தான் மீனை வாங்கி கத்தியில் அருவாமனையில் வெட்டுவாங்க. சென்னையில் யார் மீன் வாங்கி வெட்டுறா? எல்லாம் வெட்டி தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஆமாம்,
அதே போல் இந்த மீனையும் நம்ம சொல்லுங்கள் பேத்தி, என்னமோ சொல்ல வந்தீங்களே.
அது மூஞ்சில் செதில் தெரிஞ்சிச்சு போதும்.
ஆனா இந்த ஊர்ல பெரிய மீன் வாங்கி பார்த்ததே இல்லை.
இந்தா பாருங்களேன், இப்போ பாருங்களேன், பெரிய மீன் தான் வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த மீனெல்லாம் வெட்டி அத்துப்படி பழக்கம்.
முழு மீன்.
அதனால் ஈஸியாக கையிலே வச்சு க்ளீன் பண்ணிடுவேன்.
இந்த ஊர்ல யாருமே பெரிய மீனெல்லாம் வெட்ட மாட்டாங்க.
எல்லாம் வெட்டி தான் வாங்கிட்டு வரோம்.
இந்த ஊர்ல அப்பத்தான் செம்ம ஆளு.
மாலா
சூப்பரா சூப்பரா மீன் வெட்டுவாங்க.
இப்படி வாடாம்மா, கதவு அடிச்சிட போது. இப்படி வா, இந்த பக்கம் வா.
க்ளீன் பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க.
இதே ப்ராசஸில் தான் எல்லா மீனையும்.
எல்லா மீனும் இதே மாதிரி தான் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறணும். இந்த ஸ்லாம்பு போகிறதுக்கு தான் நான் தண்ணியில் அப்பப்போ கழுவிக்கிறேன் மீனை. இதே போல் வாழை கட் பண்ணிக்குவோம். ஓ, வழுக்குது பார்த்தீங்களா? ஒரே வெட்டில் வந்துருச்சு. இப்போ வெட்டியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம 2 பீஸாக போட்டுக்குவோம். மீன் சின்னதாக இருக்குது. நமக்கு குழம்புல வந்து மீன் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் கரையாமல் இருக்கும். இல்லைன்னா மீன் அப்படியே உடஞ்சிடும். பாருங்கள், வால் பீஸ் கட் பண்ணிட்டேன். எல்லா மீனையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவுங்க
ஸோ இதே ப்ராசஸில் தான் எல்லா மீனையும் க்ளீன் பண்ணுறாங்க. எல்லா மீனையும் க்ளீன் பண்ணி கழுவுனதுக்கப்புறமா பார்க்கலாம். எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ கடைசியாக ஒரு வாட்டி வாஷ் பண்ணுறாங்க. எவ்வளோ க்ளீனாக கழுவிருக்காங்கன்னு பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கத்தி வச்சு இது உள்ளே உள்ள அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். பாருங்கள், சுத்தமாக இருக்குது.
நல்லா க்ளீனாக எல்லாமே சுத்தமாக நல்லா கழுவிட்டாங்க.
இந்த மாதிரி பாருங்கள், மீனில் வந்து ஒரு அழுக்கு கூட கிடையாது. இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிறணும்.
கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸி. மாதிரி நல்லா அழகாக கட் பண்ணி எடுத்துடணும். நல்லா தண்ணியை உதறிட்டு இது தலை
சிப்ஸ் கொடு.
சரி.
நல்லா இந்த மாதிரி அலசி நல்லா தலை நமக்கு வறுக்கிறதுக்கு வேணும்னா கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே குழம்பு வைக்கிறனாலும் வைக்கலாம்.
அம்மா இங்க பாரு.
இன்றைக்கி நான் அப்படியே குழம்பு தான் வைக்க போகிறேன்.
சுத்தல.
ஸோ நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க. இப்போ அடுத்து இந்த குழம்புக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை, இதை எப்படி ரெடி பண்ண போகிறாங்க பார்த்துடலாம் வாங்க.
1 2 3 4 5 5 மீன்.
இந்த விலை மீன் குழம்புக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம்.
வணக்கம்ங்க. பாருங்கள், இந்த வெலை மீனெல்லாம் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நல்லா கட் பண்ணுறதெல்லாம் காமிச்சிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து என்னென்ன போடணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வந்து இது 1 கிலோ மீன். 1 கிலோ மீனுக்கு பெரிய வெங்காயம், எனக்கு சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இல்லை, அது போட்டால் நல்லாயிருக்கும். டைம் இல்லைங்கிறதுனால ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் சின்னதாக. 2 தக்காளி, பெரிய தக்காளியாக மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 6 பச்சை மிளகா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து புளி கரைச்சல். இன்றைக்கி கொஞ்சம் சுள்ளுன்னு புளிப்பாக உரப்பாக வைக்க போகிற மீன் குழம்பு நான் நினச்ச மாதிரி. இது வந்து தேங்காய் பால், வெறும் தலைப்பாலும் ரெண்டாவது வாட்டி புளிஞ்ச பாலும் தான். தேவைப்பட்டால் நான் சேர்த்துக்குவேன். அதே மாதிரி இது வந்து எப்பவும் போல் நான் வந்து மசாலா வந்து தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தான் குழம்பு வைப்பேன். இன்றைக்கி வந்து நான் எல்லாம் அரைச்சி குழம்பு வைக்க போகிறேன். இதில் வந்து ஒரு 15 காஞ்ச மிளகா, அதாவது வர மிளகா 15, ஒரு கை அளவு மல்லி தனியா, அப்புறம் மிளகு, முழு மிளகு இவ்வளவு, ஜீரகம் இவ்வளவு, சோம்பு ஒரு 2 ஸ்பூன் இவ்வளவும் போட்டு நல்லா வறுத்துருக்கேன் சட்டியில். வறுத்து இதை வந்து நல்லா மிக்சியில் மையாட்டம் அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா மை மாதிரி இருக்குது. ஊர் நாட்டுகள்னா நம்ம அம்மியில் அரைச்சி செய்யலாம். எனக்கு அந்த மாதிரி செய்யணும்னு ஒரு ஆசை. நான் ஏற்கனவே மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்குறோம். ஆனால் இது வந்து அரைச்சி செய்கிறது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையுமே கலந்துக்கிடுவோம். இந்த பக்கம் எடுத்துக்கிட்டு மசாலா எல்லாம் கலந்துக்கிடுவோம். இப்போ இந்த மசாலாவை எல்லாத்தையுமே நான் சேர்க்குறேன். குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும் நம்ம அரைச்சி செஞ்சோம்னா. புளி கரைச்சல், இந்த புளி கரைச்சல் ஒரு பெரிய எலுமிச்சை பழம் சைஸு சலம்ட்டேன், பெரிய எலுமிச்சை பழம் சைஸ் புளி ஒன்று எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன்.
தளமா.
அதையும் இதில் சேர்த்துறேன்.
அப்புறமா இந்த பச்சை மிளகா நான் எண்ணெயில் போட மாட்டேன், இதிலே சேர்த்துருவேன். இப்போ மஞ்சத்தூள் வந்து இதுக்கு வந்து நான் மஞ்சத்தூள் மட்டும்தான் போடுறேன். தூளில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த உப்பு மசாலா எல்லாம் நல்லா இதில் கொஞ்சம் நேரம் ஊறி வரும். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குறதுக்குள்ளே நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் இதெல்லாம் தனித்தனியாக சேர்க்குறதுக்கு பதிலாக நான் எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கேன். அதனால வாசனையும் நல்லாயிருக்கு. இப்போ இந்த பால் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் பால் விட்டு ஆக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ நம்ம வாங்க அடுத்தது என்னென்ன போட்டு தாளிக்கிறதுன்றதை பார்க்கலாம். இந்த மீன் வந்து நான் எல்லாம் கரைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊறிடுச்சு. நான் இந்த மீனை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இல்லைன்னா நம்ம எல்லாத்தையும் ஊற்றி ஒன்றா போட்டோம்னா குழம்பு கரைஞ்சிரும், மீன் கரைஞ்சிரும். அதனால தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். குழம்பு கொதிக்கும் போது நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மட்டும்தான் நான் தாளித்து விட போகிறேன். பாருங்கள், மீனெல்லாம் எடுத்து இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ குழம்பு தாளித்து விட்ருவோம். ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டேன்.
புது கடாயே.
பழசு போய் புதுசு வந்துருச்சு. இப்போ இந்த கரண்டியில் நல்லா 2 கரண்டி எண்ணெய், தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கிற போகிறேன். எண்ணெய் சேர்த்தா தான் அந்த எண்ணெய்க்கும் இந்த குழம்புக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக 2 கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்கள்.
இப்போ மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புலாம் நெய் சேர்க்குறீங்கள, அது ஏன் மீன் குழம்புக்கு நெய் சேர்க்க மாட்டீங்க?
மீன் குழம்புக்கு நெய் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியா? இல்லை டேஸ்ட் நல்லா வராதா?
டேஸ்ட்டு நல்லா வராது, மாறி மீன் குழம்போடைய டேஸ்ட்டை மாற்றிடும்.
ஓ.
அந்த மீன் குழம்போட டேஸ்ட் வராது, கறி குழம்பு மாதிரி ஆயிடும்.
ம். ம்.
எது கறி குழம்புக்கு போடணுமோ அதை மட்டும்தான் போடணும். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெந்தயம் ஒரு ஸ்பூன். நான் அந்த மசாலாவில் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் போட்டு தான் வறுத்து அரைச்சிருக்கிறேன், பார்த்துக்கோங்க அதுக்கேற்ற மாதிரி. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சிட்டு வந்து வெங்காயத்தை சேர்த்துருவோம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். நான் உப்பு சேர்த்துட்டேன் ஆல்ரெடி. இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிற போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். சும்மா ஒரு அரை ஸ்பூன். இப்போ உப்பு கூடிருச்சுன்னா மீன் குழம்பு உப்பு குழம்பாயிரும். இப்போது நல்லா இந்த வெங்காயம் கொஞ்சம் பொரியட்டும்.
இப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, சீக்கிரமாக பொரிஞ்சிரும்.
ரொம்ப இல்லாமல் போயிடுச்சு.
ரொம்ப இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி கறி குழம்புல வந்து கொஞ்சம் ரொம்ப போட்டிருக்குறோம், ஒரே ஒரு துண்டு இது. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே இன்னும் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த தக்காளியை சேர்த்துருவோம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். பொதுவாகவே மீன் குழம்பு இடியப்பம் என்ன இடியப்பத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக இந்த குழம்பு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி அதில் வந்து நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா நீங்கள் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு, ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து அப்படியே நல்லா நச்சிட்டு தோலோட இஞ்சியை தோல் புரண்டிடுங்க. சொல்லிட்டேன்றதுக்காக தோலோட போட்டுறாம பூண்டு மட்டும் தோலோட அப்படியே நல்லா நச்சிடுங்க. நச்சிட்டு எண்ணெயில் போட்டிங்கன்னா அதுவே ஒரு வாசனையாக இருக்கும் இதை விட. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு இந்த தக்காளியும். நான் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், இது வெறுமனையாக அரைச்ச மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் போட்டு வதக்குனா குழம்பு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு. நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த மசாலாலாம் சேர்த்துக்கணும். எண்ணெய் பத்தாது, நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிற போகிறேன். ஏன்னா அந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் மிதக்கணும் நல்லா. இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன்.
வதக்கணுமா?
திரும்பவும் தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த கூட்டி வச்சுருக்கிற குழம்ப அதில் ஊற்றிடுவோம். மீன் வந்து அப்புறமா போட்டுக்கலாம், பார்க்கவே திக்காக இருக்குது. தண்ணி சேர்த்துக்குவோம் கொஞ்சம்.
நண்டு குழம்பு மாதிரி இருக்கு பார்க்க.
வாசனையாக இருக்குது இந்த மசாலாலாம் வறுத்து அரைச்சது. தண்ணி சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கேன். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன
என்ன ரோல் ஆகுது ரொம்ப ஒயா மாதிரி.
ரோல் ஆகுது, நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுவோம், நல்லா கொதிக்க. பாருங்கள், நான் வந்து அந்த மீனெல்லாம் எடுத்து வச்சுட்டு குழம்பெல்லாம் தாளித்து விட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு, ரொம்ப திக்காக இருக்குது, ஹோட்டல் குழம்பு மாதிரி இருக்குது. அந்த தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், எல்லாம் தேவைப்பட்டால் ஊற்றிக்கலான்னு அதையும் நான் சேர்த்துட்டேன் இதில். இப்போ மீனெல்லாம் சேர்த்துருவோம். நம்ம சேர்த்து ஒரு கொதி 2 கொதியில் நம்ம இறக்கிடணும். அப்போ தான் மீன் உடையாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு தலையெல்லாம் போட்டுக்கிறேன். இப்போ வந்து பீஸ் சேர்த்துக்குறோம். அந்த ஊறி இதுலேயும் ஊறி இருக்குது பாருங்கள் மீன் நல்லா.
இப்படி ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டுக்குவோம். இப்போ அப்படியே மொத்தமாக போட்டுருவோம். அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இந்த மீன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அலசி இப்படி ஊற்றிக்கணும். இது லைட்டாக இப்படி லேசாக, ரொம்ப போட்டு கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, மீனெல்லாம் உடஞ்சிரும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருவோம், நல்லா கொதிக்கிறதுக்கு, அந்த மீன் வேகிற வரைக்கும். இப்போ மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த அளவுக்கு கொதிச்சிட்டா போதும் நமக்கு. மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு, உடையாமல் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? பாருங்கள், ரொம்ப கரண்டியை போட்டு நல்லா நொங்கு எடுத்தோம்னா நொங்கு கூட கிடைக்காது, முள் தான் இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லிக்கீரை துவைக்கிறேன். ஃபஸ்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மல்லிக்கீரை போட்டு ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு அரைச்ச மசாலா போட்டு ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
விலைமீன் குழம்பு.
வெள்ளை மீன் குழம்பு இருக்கிறதுலே ரொம்ப நல்ல ஒரு மீன்னா அது இதுதான். எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் இது. பீஸெல்லாம் பாருங்கள், உடையாமல் சூப்பராக இருக்குது.
நல்ல சூப்பரான சுவையான ஒரு விலைமீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. நல்லா வத்தி திக்காயிடுச்சு குழம்பு. பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நிச்சயமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோடு உங்களை சந்திக்கிறோம். In-Laws சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
இதே மாதிரி மசாலா அரைச்சி வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரியே வைங்க. ஓகே, பாய்.
சமைக்கும் போது ஒரு லவ்வோட சமைக்கணும்டா, அதான் பாதி ருசியே. வெங்காயம் நறுக்கும் போது கூட ரசிச்சு நறுக்கணும், லவ்வோட.